மந்திரங்கள். வேத சாஸ்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன் என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் கூறுகிறார். காயத்ரி மந்திரத்திற்கு மேலான மந்திரம் உலகில் கிடையாது. விஸ்வாமித்திரரால் அருளப்பட்டது இந்த மந்திரம். பிரம்மதேவன் புஷ்கரம் என்கிற புண்ணிய பூமியில் ஒரு பெரிய யாகத்தை தொடங்கினார். அந்த யாகத்தின் போது தன்னுடைய சக்தியினால் ஸ்ரீ காயத்ரி தேவியை சிருஷ்டித்தார். காயத்ரி சிகப்பு நிறமாக தோற்றம் கொண்டுள்ளாள். ஐந்து திருமுகங்களையும் பத்து திருக்கைகளையும் கொண்டவள். இந்த காயத்ரி மந்திரம் சொல்லும்போது காயத்ரி தேவியையும் சூரிய பகவானையும் ஸ்ரீ விஷ்ணுவையும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை சொல்வதால் கொடிய வினைகள் அகலும், உடல் பலம் மனோபலம் கூடும். இதை ஐந்து இடங்களில் நிறுத்திச் சொல்ல வேண்டும். ஓம் பூர்புவஸ்வகா தஸ்ஸ விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். சகஸ்ரநாமம் சொல்வதற்கு முன்பாக சகல தேவதைகளுக்கும் உரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அதன் பிறகு சகஸ்ரநாமத்தை சொல்வது மிகவும் விசேஷமாகும். காலையில் எழுந்ததும் காலை கடன்களை முடித்துக்கொண்டு விபூதி பூசி கிழக்கு திசை நோக்கி இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமே சதா, ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமே சதா, ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமே சதா என்று மூன்று முறை கூறவும். சூரியனை இருதயத்தில் கற்பனை செய்து கொள்ளவும். இப்படி செய்து வந்தால் சோம்பேறித்தனம் விலகி சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஏற்படும். ஸ்ரீ தன்வந்திரி மந்திரம். ஸ்ரீ தன்வந்திரி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறார். பாற்கடலை கடையும் பொழுது அமிர்த கலசத்துடன் வந்தவர். அவருடைய மந்திரத்தை தினமும் காலை மாலை வேளைகளில் பக்தியுடன் கூறி வந்தால் கொடிய நோய்கள் விலகும், நோயற்ற வாழ்வு கிட்டும். மேலும் மருத்துவமனைகளில் தன்வந்திரி படத்தை வைத்து அதன் கீழ் இந்த மந்திரத்தை எழுதி வழிபட்டால் அந்த மருத்துவமனை பிரபல்யமடையும், தன்வந்திரியின் அருள் கிட்டும்.
ஓம் நமோ பகவதே மகா சுதர்சன வாசுதேவாய தன்வந்திரேய அமிர்த கலசகஸ்தாய சர்வபய விநாசாய சர்வரோக நிவாரணாய திரைலோக்கிய பதையே திரைலோக்கிய நிதையே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூப ஸ்ரீ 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 ஔஷத சக்கரநாராயண ஸ்வாஹா.